அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தீமையை பண்றவனையும் கடவுள் பார்க்கறான், துன்பப்படுறவனையும் கடவுள் பார்க்கறான், நன்மை செய்யறவனையும் கடவுள் பார்க்கறான்.
உண்மைதான். ம். ம்.
இல்லை, மூணு விதமாகவும் கடவுள் பார்க்கறான்ல.
ம். ஆமா, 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 ஆமா.
தீமை செய்யறவனை சொல்றான், நல்லா செய்யணேன்னா அடுத்த வாட்டி நீ கை கால் இல்லாத ரோட்ல வலிச்சுன்னு திரிய போற, உனக்கு கால் இல்லாத, நீ இப்ப பண்ண தீமையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டிய காலம் வரும்ன்றான் கடவுள் அவங்களுக்கு.
ம். ம், ம், ம். ம்,
இல்லை, கஷ்டப்படுறவனுக்கு சொல்றான் கடவுள், இப்ப கஷ்டப்படுற அதை நினைச்சு நீ கலங்காத, உனக்கு ஒரு நல்ல நாள் எதிர்பார்த்து நீரு அப்படின்னு சொல்றான் கடவுள்.
ம். ம். ம், ம்.
தர்மத்தை பண்ணவனுக்கு சொல்றான், நிறைய தர்மம் பண்ற, நீ ஒன்றும் பயப்படாத, அடுத்த பிரிவுல நீ சுபிட்சமா வாழ போறேன்றான்.
ம்.
அப்போ நம்ம செயலுக்கு ஏத்த மாதிரி கடவுளுடைய யோசனையும் வருது இல்லையா? அதனால நான் கஷ்டப்படுறேன்னு கெட்ட மாதிரியே நானும் கெட்டவன் ஆயிட்டா எனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும். அதனால நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம நம்மளாவே இருக்கணும், அதாம்மா முக்கியம்.
சிறப்பு. ஓகே. சுவாமி, இப்போ தனி மனித சுதந்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த தனி மனித சுதந்திரத்தோட வரையறை என்ன?
யாருக்கும் தனி மன சுதந்திரம்னு ஒண்ணு கிடையாதும்மா.
ம்.
உலகம் முழுக்கும்
ம்.
கவர்மெண்ட் என்ன சொல்லுதா, தனி மனி சுதந்திரம் இது போட்டாங்க, ஷட்டவுன் போட்டாங்க.
ம், ம்.
இல்லைங்க நான் தனி மணி சுதந்திரங்கன்னு கார் எடுத்துன்னு போவியே, பிடிச்சி உள்ளே போட்டுருவான்.
ம்.
அதனால தனி மனி மனித சுதந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
தனி மனித சுதந்திரம் எங்க உன் வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும், ஊருக்குள்ளே வச்சுக்க முடியாது.
ம்.
ஊருக்குள்ளே வச்சுக்கினா உனக்கு விபரீதம் தான் வரும். அதனால தனி மனி சுதந்திரத்தை நீ பார்க்கக்கூடாது, உன்னுடைய பாதுகாப்பை நீ முக்கியமாக பார்க்கணும். அதான் முக்கியம் உனக்கு.
ம்.
நீ சுதந்திரத்தை பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன் பாதுகாப்பை இழந்துடுவ.
ம், ம், ம்.
அதனால உனக்கு சுதந்திரத்தை விட உன் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நீ உன் பாதுகாப்பை நிர்ணயம் பண்ணிக்கோ, அதான் வாழ்க்கைக்கு நல்லது.
ஓகே.
சொல்லு, பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லு.
சுவாமி, இப்ப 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 ஒருத்தனோட வெற்றி தோல்வி, ஒரு மனிதருடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து அவன் வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறது அவனோட பிறவிலேயே நிர்ணயிக்கப்படுகிறதா இல்ல அவனோட சந்தர்ப்ப சூழ்நிலையில் நிர்ணயிக்கப்படுகிறது?
அவனும் அவன் ஏன் சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் நிர்ணயிக்கப்படாது, அவனுடைய பிறவியில நிர்ணயிக்கப்படுது.
ம். ம்.
இப்போ நான் ஒரு பொடி சாப்பாடு கிடையாது, மாடு மேய்ச்சின்னு இருந்தேன்.
ம்.
இப்போ மாடு மேய்க்கிறவன் என்ன பண்ணுவான், அப்படியே நான் அவன் சொந்தமாக நாலு மாடு வாங்கிப்பான்.
ம், ம்.
அங்கே எவனா கட்சாலும் அவளை கல்யாணம் பண்ணிப்பான். அங்கே போய் ஒரு கல்யாணங்க அப்படியே போ குடும்பம்னு போயிடும் இல்லை, இதானே அப்படி தான் அப்படி தான் நடந்துக்கின்னு இருக்குது உலகத்தில்.
ம். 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 ஆமா.
ஆனால் நானும் மாடு மேய்ச்சிருந்தேன், நானும் ஒரு பிடி சாப்பாட்டு கஷ்டப்பட்டேன்.
ம். ம்.
ஆனால் என்னுடைய வாழ்க்கை என்னாச்சு, அப்படியே டெய்லர் வேலைக்கு போனேன், அப்படியே ரயில்வே வேலைக்கு போனேன், அப்படியே சாமியார் ஆனேன். இன்றைக்கி உலகமே புகழ்ந்துன்னுக்குது. ஒரு படி சாப்பாட்டுக்கு அன்றைக்கி கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட முடியும் இல்லை?
உண்மை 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 உண்மை.
இதுதான் வாழ்க்கை. அப்போது இதை ஒன்றும் நான் தயார் பண்ணல, நிர்ணயிக்கப்பட்டது நடக்குது, என்னுடைய விதிவசப்படி வாழ்க்கையில் நடக்குது.
ம் ம் ம்
இதுதான் உண்மை.
ம் ம்.
இது வந்து அவராக உருவாக்கினார். யா எல்லாருக்கும் தானே ஆசை வரும் உருவாக்கணும்னு. எல்லாராலையும் முடியுதா?
முடியல முடியல.
எவனுக்கு எது கிடைக்குமோ அதான் அவனுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம். ஆ, சுவாமி, இன்னைய காலகட்டத்துல வந்து நீங்க இதுக்கு முன்னாடியே வந்து திருமணம் அதை பத்திலாம் பேசுனீங்க, ஒரு கணவனும் மனைவியும் எவ்வளவு புரிதலோட இருக்கணும்னு. ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க கேசஸ் வந்து கோர்ட்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விவாகரத்துக்கும் ஆ, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆசை ஆசைமா.
ம் ம்
இவன் என்ன பண்றான், அடுத்த வீட்டு பொண்டாட்டி மேல ஆசைப்படுறான். அவன் என்ன பண்றான், அடுத்த ஆம்டா மேல ஆசைப்படுறான். இதனால என்ன வந்து ரெண்டு பேருக்கும் குழப்பம் வருது குடும்பத்துக்குள்ள.
ம் ம்
குழப்பம் வரும்போது பிரியுது, பிரியும் போது கோர்ட்டுக்கு போயிடுறாங்க.
ம் ம்
இதுக்கு அடிப்படை எண்ணங்களை சீர்திருத்தணும்.
ம்
அந்த எண்ணங்கள் தான் நன்மைக்கும் தீமைக்கும் வழிவகுத்து கொடுக்கும்.
ம்
ஏன்னா எண்ணம் தானே செயலாக மாறும்.
ம் ம் ம்
அப்போ உன்னுடைய எண்ணங்களை சீராக அமைக்கணும். நீ நான் இப்படி வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கை இதுதான், என்னுடைய கலாச்சாரம் இதுதான், எனக்கு முன்னோருங்க இப்படி தான் வாழ்ந்தாங்க, நான் அப்படி தான் வாழ்வேன் அப்படின்னு வாழ்ந்தால் நல்லா இருக்கும்.
ம் ம்
அட முன்னோருங்க அவங்க புத்தி இல்லாத வாழ்ந்தாங்க, நான் இப்படி எல்லாம் போவாங்கன்னா சீரழிஞ்சு போயிடுவேன்.
ம் ம் ம்.
இதுதான் வாழ்க்கை.
இப்போ இப்போ சுவாமி நீங்க அழகா ஒண்ணு சொன்னீங்க, எண்ணங்களை வந்து சீர் செய்யணும் அப்படின்னு.
ஆமா,
எண்ணங்களை சீர் செய்யணும்னா ஏன்னா மனசுங்கிறது வந்து அலைப்பாய்ஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எப்படி கட்டுப்படுத்துறது?
அலைப்பாய விடக்கூடாது. அதுக்கு காரணம் நீ உன்னையே யோசித்தினா அது அலைப்பாயாது, நீ ஊரை யோசித்தினா அலைப்பாயும்.
ம்
கண்ணு இருக்குத மூணுனா என்ன தெரியுதா?
ஒன்றும் தெரியாது.
தெரியுதா?
தெரியாது, எல்லாம் தெரியும்.
திறந்தா எல்லாம் தெரியுது. அது மாதிரி மனசை மூடி வச்சுக்கணும்.
ம்
அப்ப அது தனக்குள்ளவே இருக்கும். மனசை திறந்து விட்டா உலகத்தையே பார்க்கும். அப்பா எல்லாம் எனக்கு வேணும்னு ஆசைப்படும்.
ம்
அப்ப ஆசை வளரும்.
ம்
ஆசை வளரும் போது ஆபத்துகளும் நம்ம கூடவே வரும்.
ம்
அதனால நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பயணங்கள் தன்னை பார்த்து வாழணும், பிறரை பார்த்து வாழக்கூடாது.
ம்
ஒருத்தர் நம்ம ஏழ்மையா இருக்கிறோம், நம்ம ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில் இருக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு நாலு பில்டிங் கட்டி வச்சுக்கிறான்.
ம்
ஆனால் அவனுக்கு வேலை வெட்டியே இல்லை.
ம்
நீ வேலை சம்பாதிச்சு சம்பாரிச்சு ஒரு சாதாரண ஓடு வீடு தான் கட்ட முடியுது.
ம்
அவன் வேலை வெட்டியே இல்லை, நாலு பில்டிங் கட்டி வச்சுக்கிறான்.
எப்படி?
என்னடா இது, நம்ம ஓலை வீட்டில் இருக்கிறோம், ஓடு வீட்டில் இருக்கிறோம், அவனை மாதிரி நம்மளும் நாலு பில்டிங் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டீன்னா நீ நல்ல வழியில் போக மாட்ட.
ம் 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 ம்
அவன் போகிற வழியை விட அதிகமான கெட்ட வழியில் போயிடுவேன்.
ம்
போகும்போது பில்டிங் கட்டலாம், ஆனால் உன் வாழ்க்கை உன் ஊரில் உன்னை சும்மா நயா பைசா கூட மதிக்க மாட்டாங்க.
ம்
அதனால நீ எப்படி வாழறன்றதுல இலக்காரமாக வாழக்கூடாது. ஏழையாக வாழலாம், எப்பவுமே மனிதன் இலக்காரமாக வாழக்கூடாது. அந்த இலக்காரமாக வாழக்கூடாதுன்னா இவன் ஒழுக்கமாக வாழ்ந்தான்னா இலக்காரமாக வராது.
ம் ம்.
ஆ, சுவாமி, காதலை பத்தின உங்களோட கருத்து என்ன?
காதலா?
ஆ.
அது தேவையற்றதுன்றவன் நான். ஏன்னா இந்த காதல்னு இருக்குது, அது நிரந்தரமானது கிடையாது.
ம். ம். ம்.
அது திடீர் திடீர்னு கனவு மாதிரி அது வரும் போகும், வரும் போகும்.
ம்.
ஏன்னா எந்த காதலராவது நிலைச்சு வாழ்ந்துக்கிறாங்களா? எங்கேயாவது பார்த்துக்கிறியா? தாஜ்மஹாலுக்குத அதை வந்து கட்டி வச்சார். யார் கட்டினாரு?
ஷாஜான்.
ஷாஜகான் கட்டினார். யாருக்காக கட்டினாரு?
மும்தாஸ்.
மும்தாஜுக்காக. மும்தாஜ் யாரு?
அவரோட காதலி.
மனைவி.
ம்.
ஆனால் தாஜ்மஹாலுக்கு பேர் என்ன? காதல் சின்னம் இல்லையா?
ம். ஆமா.
மனைவி எப்படி காதலியா மாற முடியும்? எல்லாம் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க இல்ல?
ம்.
ஆனால் அந்த தாஜ்மஹாலுக்கு உள்ள இருக்கிறது அலிமான்ற ஒரு காதலி பெண்ணு, அதனுடைய சமாதி தான் அது.
ம். ம். ம்.
அதை கட்டினவன் ரஹீம் என்ற ஒரு ஆள், ஷாஜகானுடைய அண்ணங்காரன் கட்டினது.
ம். ஓஹோ!
எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாது உங்களுக்கெல்லாம்.
தெரியவே தெரியாது. ம்.
நீங்கள்லாம் ஷாஜகான் மும்தாஜ் அது மட்டும்தான் தெரியும் இல்லையா?
ம்.
ஆனால் அது உண்மை பேர் வந்து காதல் சின்னம், கரெக்டு.
ம்.
ஆனா அது இவனுடைய மனைவி இல்லைங்க.
ஓ!
மனைவியா இருந்தா நினைவு சின்னம்னு, காதல் சின்னம்னு வராது இல்லையா? இப்ப என் பொண்டாட்டிக்கு நான் ஒரு சமாதி கட்டுறேன்னா என்ன சொல்லுவேன்?
சரி.
என் மனைவியினுடைய நினைவு சின்னங்கன்னு, காதலி நினைவு சின்னங்கன்னு கட்ட சொல்லுவேன்னா?
ஆமா, ஆமா. மாட்டோம்.
இதெல்லாம் யோசிக்கணும். யோசித்தாதான் நமக்கு உண்மை தெரியும். அந்த மாதிரி இந்த காதல்ன்றது ஒரு பொய்யான கற்பனை.
ம்.
காதல்ன்றது ஒரு கண்மூடித்தனம். அது அது சில காலம்தான் நிற்கும், கடைசி வரைக்கும் நிற்காது, நின்னதும் கிடையாது.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
கருணைத்தா உயர்கனி வைத்தா துணி வைத்தா தெய்வ நினைவைத்தா. கருணைத்தா உயர்கனி வைத்தா துணி வைத்தா தெய்வ நினைவைத்தா பணி வைத்தா உயர் பண்பைத்தா ஞானம் தா நிதானம் தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஏற்றம் தா நல் எண்ணம் தா மாற்றம் தா பேராற்றல் தா. ஏற்றம் தா நல் எண்ணம் தா மாற்றம் தா பேராற்றல் தா இன்பம் தானல் இதயம் தா உயர்வை தானல் உறக்கம் தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. யோகம் தா நல் தேகம் தா போதம் தா அதன் பொருளைத்தா. யோகம் தா நல் தேகம் தா போதம் தா அதன் பொருளைத்தா வாழ்வைத்தா நல் வழியைத்தா சக்தியை தா உயர் முக்தியை தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
உண்மையைத்தா மன உறுதியைத்தா சிந்தனைத்தா அது சிறந்திடத்தா. உண்மையைத்தா மன உறுதியைத்தா சிந்தனைத்தா அது சிறந்திடத்தா. ஒழுக்கம் தா பக்தி உணர்வைத்தா மதியைத்தா நற்கதியைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாய.